சிறப்பான தொடர்களும் அதனுடைய பொன்மொழிகள், அதனை கூறியவர்கள், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இது, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஐனாரிதனார் அப்படிங்கிறவங்க தான் அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே. ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே, இது எதில் வரும் அப்படின்னா புறநானூறு. இதை யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நக்கீரர். இதை யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நக்கீரர். அடுத்து செல்வத்தும் பயனே ஈதல். செல்வத்து பயனே ஈதல், இதுவும் புறநானூறில் தான் வரும். இதை யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நக்கீரர் தான். அடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளீர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறது புறநானூரோட வரி தான். அதே மாதிரி தீதும் நன்றும் பிறர் தரவாரா. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, இதுவும் புறநானூறு வரி தான். இது ரெண்டும் யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா கணியன் பூங்குன்றனார். கணியன் பூங்குன்றனார். அடுத்து பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தலும் அதனினும் இளமே அப்படின்னு சொன்னது வந்து எதில் வரும் அப்படின்னா புறநானூறு. இதை யார் சொல்லியிருப்பா அப்படின்னா கணியன் பூங்குன்றனார். அடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இதுவும் புறநானூ புறநானூரில் தான் வரும். இதை யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா குட புலவியனார் அப்படிங்கிறவங்க தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து நல்லது செய்தல் ஆச்சாராயினும் அல்லது செய்தல் ஓம்பு மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய வரிகள் எதில் வரும் அப்படின்னா புறநானூறு தான். இதை யார் சொல்லியிருப்பா அப்படின்னா நரி நரிவெரு ஊத்தலையார் அப்படிங்கிறவங்க தான் சொல்லியிருப்பாங்க. என்ன லைனு? நல்லது செய்தல் ஆச்சாராயினும் அல்லது செய்தல் ஓம்பு மீன். அடுத்து இன்னாது அம்மை இவ்வுலகம் அப்படிங்கிறது புறநானூறு வரி தான். இது யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பக்குடுக்கை நன்கணியார் அப்படிங்கிறவங்க சொல்லியிருப்பாங்க. பக்குடுக்கை நன்கணியார், இது எதில் வரும் அப்படின்னா புறநானூறு. அதே மாதிரி உண்டால் அம்மை இவ்வுலகம், இதுவும் புறநானூரோட வரி தான். இது யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா கடலுள் மாய்ந்த இளம் பெரும்பழு பெரும்பழுதி. கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி அப்படிங்கிறவங்க தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தமக்கென முயலா நோன் தான் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே அப்படின்னு சொல்லக்கூடியதும் புறநானூரோட வரி தான். இதை யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இதுவும் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி தான் சொல்லியிருப்பாங்க. எந்த லைன்? தமக்கென முயலா நோன் தான் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. அடுத்து மயக்குறு மக்களை இல்லோருக்கும் பயக்குறை இல்லை. மயக்குறு மக்களை இல்லோருக்கும் பயக்குறை இல்லை அப்படிங்கக்கூடியது எதில் வரும் அப்படின்னா புறநானூறு. இதை யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பாண்டியன் அறிவுடை நம்பி. பாண்டியன் அறிவுடை நம்பி. அதுக்கப்புறம் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இது யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஔவையார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஔவையார். அதுக்கப்புறம் ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே, ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே அப்படின்னு சொன்னது யார் யார் அப்படின்னா பொன்முடியார். இது எதில் வரும் அப்படின்னா புறநானூரோட வரிகள். பொன்முடியார் அப்படிங்கிறவங்க தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து கச்சது கைமண் அளவு கல்லாதது உலகளவு. இது நம்ம அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கச்சது கைமண் அளவு கல்லாதது உலகளவு. அதுவும் யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஔவையார். அடுத்து அரிது அரிது மானிரடாதல் அரிது, அரிது அரிது மானிரராதல் அதி அரிது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னாலும் ஔவையார் தான். அதுக்கடுத்து அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உண். இதெல்லாம் ஆத்திச்சூட்டில் வரும். இதுவும் யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஔவையார் தான். அடுத்து அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அன்னையின் பிதாவும் முன்னறி தெய்வம் சொன்னது யார் அப்படின்னாலும் ஔவையார் தான். அதுக்கப்புறம் குச்சம் பார்க்கின் சுச்சம் இல்லை, குச்சம் பார்க்கின் சுச்சம் இல்லை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னாலும் ஔவையார் தான். அதுக்கப்புறம் சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொன்னது யாருனாலும் ஔவையார் தான். அதுக்கப்புறம் பசி வந்திட பத்தும் பறந் பறக்கும், பசி வந்திட பத்தும் பறக்கும் சொன்னது யாருனாலும் ஔவையார் தான். அடுத்து ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னாலும் ஔவையாரா. அடுத்து பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் அப்படிங்கிறது எதில் வரும் அப்படின்னா கலித்தொகை. பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் அப்படிங்கிறது எதில் வரும் அப்படின்னா கலித்தொகை. அதுக்கப்புறம் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூச்சாகும், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூச்சாகும். இது எதில் வரும் அப்படின்னா சிலப்பதிகாரம். யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இளங்கோவடிகள். அடுத்து உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். இது எதில் வரும் அப்படின்னா சிலப்பதிகாரம் தான். இதுவும் இளங்கோவடிகளுடைய வாக்கு. அடுத்து ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், இதுவும் சிலப்பதிகாரத்தில் வருது தான். இது யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இளங்கோவடிகள் தான். அடுத்து அறிவானும் தானே அறிவிப்பு அறிவிப்பானும் தானே, அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார். அடுத்து நல்லவர்க்கில்லை நாளும் கோளும், நல்லவருக்கு நல்லவர்க்கில்லை நாளும் கோளும் சொன்னது யார் அப்படின்னா சம்பந்தர். நல்லவர்க்கில்லை நாளும் கோளும் சொன்னது யார் அப்படின்னா சம்பந்தர். அடுத்து நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம், நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம். இது யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா திருநாவுக்கரசர். இது யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா திருநாவுக்கரசர். அடுத்து என் கடன் பணி செய்து கிடப்பதே, என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொன்னது யாரு? திருநாவுக்கரசர். அடுத்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதெல்லாம் ஃபேமஸான வரிகள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் யார் சொன்னது அப்படின்னா திருமூலர். அடுத்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், இது யார் சொன்னது அப்படின்னா திருமூலர். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா திருமூலர் தான். அடுத்து அன்பும் சிவனும் இரண்டன்பர் அறிவிலார், அன்பும் சிவனும் இரண்டன்பர் அறிவிலார், இது சொன்னது யார் அப்படின்னா திருமூலர். அன்பும் அரணும் இரண்டன்பர் அறிவிலார்னு சொன்னது யார் அப்படின்னா திருமூலர். அடுத்து உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் சொன்னது யார் அப்படின்னா திருமூலர். அடுத்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், இது வந்து எதில் வரும்? ஆண்டாள் எழுச்சின திருப்பாவையில் வரக்கூடிய லைன். கல்வி அழகே அழகு, கல்வி அழகே அழகுன்னு சொன்னது எது யார் அப்படின்னா குமரகுருபரர். கல்வி அழகே அழகு அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா குமரகுருபரர். சிந்தையின் நிறைவே செல்வம், சிந்தையின் நிறைவே செல்வம் சொன்னது யார் அப்படின்னாலும் குமரகுருபரர் தான். அடுத்து பிரம்மன் படைப்பிலும் புலவன் படைப்பு பெருமையுடையது, பிரம்மன் படைப்பிலும் புலவன் படைப்பு பெருமையுடையது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா குமரகுருபரர். அடுத்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, இது யாருடைய வரிகள்? ராமலிங்க அடிகள் அடிகளாருடைய வரிகள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அடுத்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னது யாரு? ராமலிங்க அடிகளார். பசித்திரு தனித்திரு விழித்திரு, இது டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசித்திரு தனித்திரு விழித்திரு. அடுத்து இதுவும் யார் சொன்னது அப்படின்னா ராமலிங்க அடிகளாருடைய வாக்கு தான். அடுத்து அம்பலப்பாட்டே அருட்பாட்டு அல்லாதோர் பாட்டெல்லாம், அம்பலப்பாட்டே அருட்பாட்டு அல்லாதோர் பாட்டெல்லாம் மருட்பாட்டு அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னாலும் ராமலிங்க அடிகளார் தான். அடுத்து பாரதியாரோட வரிகள், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம் சொன்னது வந்து பாரதியார். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செங் செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பேன்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னாலும் பாரதியார். மனதில் உறுதி வேண்டும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதியார். காதல் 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 போயின் சாதல் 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 சொன்னது யார் அப்படின்னா பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லையேல் ஜகத்தினை அழித்திடுவோம் சொன்னது யார் அப்படின்னா பாரதியார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதியார். ஓடி விளையாடு பாப்பா அதே மாதிரி தையலை உயர்வு செய், இதெல்லாம் வந்து யாருடைய வரிகள் அப்படின்னா பாரதியாருடைய வரிகள். அதுக்கப்புறம் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு இது, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா, மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அதுக்கப்புறம் உணர்ந்துள்ளது கவிதை இன்ப உருவெடுப்பது கவிதை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா நாமக்கல் வே ராமலிங்கனார். நாமக்கல் வே ராமலிங்கனார். அடுத்து தமிழன் என்றொரு இனம் உண்டு தனியே அவருக்கொரு குணம் உண்டு. தமிழன் என்றொரு இனம் உண்டு தனியே அவருக்கொரு குணம் உண்டு அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். அதுக்கப்புறம் நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம். நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் சொன்னது யார் அப்படின்னா பாரதி தாசன். நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதி தாசன். அடுத்து இருட்டறையில் உள்ளதடா உலகம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன். புதியதோர் உலகம் செய்வோம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன். கொலைவாளிகளை எடடா மிக கொடியோர் செயல் அறவே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை. மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன். அதுக்கப்புறம் பெண்ணடிமை, இதுவும் புக்கில் அப்படியே இருக்கும். பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே. இது புக்கில் அப்படியே இருக்கும். பெண்ணடிமை தீரு மட்டு பேசு திருநா பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன். அதே மாதிரி வீடு வரை உறவு வீதி வரை மனைவி. வீடு வரை உறவு வீதி வரை மனைவி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கண்ணதாசன். கண்ணதாசனுடைய வரிகள். அதே மாதிரி போச்சுபவர் போச்சட்டும் புழுதி வாரி தூச்சுபவர் தூச்சட்டும் சொன்னது யார் அப்படின்னா கண்ணதாசன். மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான் சொன்னது யார் அப்படின்னா கண்ணதாசன். அடுத்து கண்ணிலே நீரெதற்கு காலமெல்லாம் அழுவதற்கு. கண்ணிலே நீரெதற்கு காலமெல்லாம் அழுவதற்கு அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கண்ணதாசன். மாச்சான், இதுவும் புக்கில் இருக்கும். மாச்சான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. மாச்சான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா. அடுத்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொன்னது யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் சொன்னது யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறு ஒன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு சொன்னார் தாயுமானவர்.
எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா தாயுமானவர். என் கடன் பணி செய்து கிடப்பதே, என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொன்னது வந்து அப்பர். விழுமின் எழுமின் அயராது எழுமின் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா விவேகானந்தர். விழுமின் எழுமின் அயராது எழுமின் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா விவேகானந்தர். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ, உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கபிலர். அதுக்கப்புறம் மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே, இது சிலப்பதிகாரத்தில் உள்ள வடிகள், இளங்கோவடிகள் தான் சொல்லியிருப்பாங்க. மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே அப்படின்னு சொன்னது வந்து சிலப்பதிகார வடிகள், இளங்கோவடிகள் தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் தெய்வ நூல், முப்பால், உத்தரவேதம், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, பொதுமறை, திருவள்ளுவ பயன், திருவள்ளுவம். இது வந்து எதை குறிப்பாங்க அப்படின்னா திருக்குறளுக்குரிய மற்றொரு பெயர்கள். அதே மாதிரி முதல் இலக்கணம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா என்ன, எதை குறிப்பாங்க அப்படின்னா அகத்தியம். முதல் இலக்கணம் அப்படிங்கிறது எதோ எதை குறிக்கும் அப்படின்னா அகத்தியம். முதல் நூல் வந்து அகத்தியம். சங்க இலக்கியங்கள் வந்து எது? பத்து பாட்டும் எட்டு தொகையும். பதினெண் மேல் கணக்குன்னா பதினெண் மேல் கணக்கு நூல்கள் எதுலாம் அப்படின்னா பத்து பாட்டும் எட்டு தொகையும் சேர்ந்து வரும். திணை இலக்கியம் அப்படின்னு கூறுறது வந்து எது அப்படின்னா பத்து பாட்டையும் எட்டு தொகையும் திணை இலக்கியம்னு சொல்லுவாங்க, செவ்வியல் இலக்கியம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீரயுக பாடல்கள் அப்படின்னு சொல்லுது எதெல்லாம் அப்படின்னா பத்து பாட்டையும் எட்டு தொகையும். அடுத்து குறுந்தொகைக்கு இன்னொரு பேர் உண்டு. என்ன குறுந்தொகை அப்படின்னா நல்ல குறுந்தொகை. அடுத்தது பதிச்சு பச்சை எப்படி கூப்பிடுதாங்க அப்படின்னா சேரர் வரலாற்று பெட்டகம். பதிச்சு பச்சை எப்படி கூப்பிடுதாங்க? சேரர் வரலாற்று பெட்டகம். ஒத்த பதிச்சு பச்சை அப்படிங்கிறது பதிச்சு பச்சைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெயர். அதே மாதிரி ஓங்கு பரிபாடல், அதாவது நல் ஓங்கு பரிபாடல் அப்படிங்கிறது எது குறிக்கும் அப்படின்னா பரிபாடல் தான் குறிக்கும். பரிபாட்டு அப்படிங்கிறத பரிபாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கச்செறிந்தோர் ஏத்தும் களி அப்படிங்கிறது கலித்தொகை. கச்செறிந்தோர் ஏத்தும் களி அப்படிங்கிறது கலித்தொகை. நூற்றி ஐம்பது களி அப்படின்னு சொன்னாலும் கலித்தொகை தான். நூற்றி ஐம்பது களி அப்படின்னு சொன்னாலும் என்னதான் கலித்தொகை தான். நச்சினை நானூறு அப்படிங்கிறது நச்சினை. அடுத்து அகம் சொன்னால் அக நானூறு, அகப்பாட்டு அப்படின்னாலும் அக நானூறு தான். நெடுந்தொகை என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டால் அக நானூறு. அடுத்து புறம் சொன்னால் புற புற நானூறு. அகம் சொன்னால் அக நானூறு, புறம் சொன்னால் புற நானூறு. புறப்பாட்டு என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டாலும் புற நானூறு தான். புறம்பு நானூறுன்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னா புற நானூறை சொல்லுவாங்க. முருகு என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா திருமுருகாற்றுப்படை. அதே மாதிரி இந்த மு திருமுருகாற்றுப்படைக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா புலவர் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பானாறு அப்படின்னு சொன்னால் பெரும்பாணாற்றுப்படையை குறிக்கும். பானாறு அப்படின்னு சொன்னால் எதை குறிக்கும் அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படையை குறிக்கும். கூத்தனாராற்றுப்படை அப்படின்னு சொன்னால் மலைப்படுகடாம். இதனால ஞாபகம். புலவராற்றுப்படை அப்படின்னு சொன்னால் திருமுருகாற்றுப்படை.
கூத்தனாராற்றுப்படை, குத்த கூத்தாற்றுப்படை அப்படின்னா மலைப்படுகடாம். நெஞ்சாற்றுப்படை அப்படின்னா முல்லைப்பாட்டு. நெஞ்சாற்றுப்படை அப்படின்னா முல்லைப்பாட்டு. முல்லை அப்படிங்கிறது முல்லைப்பாட்டை குறிக்கும். அதே மாதிரி குறிஞ்சி பாட்டை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா கோல் குறிஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. குறிஞ்சி பாட்டை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா கோல் குறிஞ்சி. பெருங்குறிஞ்சி அப்படிங்கிறதையும் குறிஞ்சி பாட்டை சொல்லுவாங்க. அடுத்து வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னா பட்டினப்பாலை. வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னா பட்டினப்பாலை. கோல நெடுநல் வாடை அப்படின்னா நெடுநல் வாடை. நாலு அப்படின்னு குறிக்கிறது நாலடியார். நாலடி நானூறு அப்படின்னு சொல்லுவாங்க. முதற் காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரம். முதல் நூல்னு சொன்னால் அகத்தியம். முதல் காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலம்பு அப்படிங்கிறது சிலப்பதிகாரங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொன்னால் சிலப்பதிகாரம் தான். அதே மாதிரி முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொன்னாலும் சிலப்பதிகாரம் தான். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொன்னாலும் சிலப்பதிகாரம் தான். மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு சொன்னாலும் சிலப்பதிகாரம் தான். இயல் இசை நாடக பொருள் தொடர். இயல் இசை நாடக பொருள் தொடர் அப்படின்னு சொன்னால் சிலப்பதிகாரம் தான். அதே மாதிரி நாடக காப்பியம் அப்படின்னு சொன்னாலும் சிலப்பதிகாரம் தான். அதே மாதிரி ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம், தேசிய காப்பியம், புரட்சி காப்பியம் இதெல்லாம் எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா சிலப்பதிகாரத்தை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள். அடுத்து இரட்டை காப்பியம். இரட்டை இரட்டை காப்பியம்ங்கிறது எதெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இதே மாதிரி தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படுவது இரண்டு இரண்டு நூல்களை சொல்லுவோம். க அப்படிங்கிறதுல கம்பராமாயணமும் தீ அப்படிங்கிறது வந்து திருக்குறளும் வரும். அதே மாதிரி தேசிய காப்பியம் அப்படின்னு சொன்னது என்னது? சிலப்பதிகாரம். புரட்சி காப்பியம், இரட்டை காப்பியம் அப்படின்னு வரும்போது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் வந்துடும். மணிமேகலை துறவு அப்படின்னா மணிமேகலை தான். அறக்காப்பியம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டால் மணிமேகலை. சமய காப்பியம் அப்படின்னா மணிமேகலை. மேகலை அப்படின்னு சொன்னாலும் மணிமேகலை தான். கலை காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா மணிமேகலை. அடுத்து பஞ்ச காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் எது அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்கள். பஞ்ச காப்பியம் என்று சொல்லப்படுவது எதெல்லாம் அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்கள். பஞ்ச சிறு காப்பியம் சொல்லுது வந்து ஐஞ்சிறுங்காப்பியங்கள். அந்த ஐம்பெரும் காப்பியங்கள் எதெல்லாம் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அதே மாதிரி ஐ சிறுங்காப்பியங்கள் வந்து நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், சூளாமணி, யசோதர காவியம் மற்றும் நீலகேசி. சீவக சிந்தாமணிக்கு அழைக்கக்கூடிய வேறு பேர்கள் சிந்தாமணின்னு சொல்லுவாங்க, மனநூல்னு சொல்லுவாங்க, காம நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முடிபொருள் தொடர் நிலை செய்யுள், முடி பொருள் தொடர் நிலை சொல்லுன்னு சொல்லுவாங்க. எதை? சீவக சிந்தாமணியை. அதே மாதிரி நீலகேசி எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா நீலகேசி தெருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி கொங்குவேர் மாக்கதை அப்படிங்கிறது பெருங்கதையை குறிக்கக்கூடிய மற்றொரு பேர். கம்பராமாயணத்துக்கு இருக்கக்கூடிய மற்ற பெயர்கள் கம்ப சித்திரம், கம்ப நாடகம், ராம காதை, ராம சரிதம், ராமவதாரம், ராமன் கதை, தோமரு மாக்கதை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா கம்பராமாயணத்தை குறிக்கக்கூடியது. பத்தாம் திருமுறை அப்படின்னு சொன்னது எது அப்படின்னா திருமந்திரம். திருமந்திரம் மாலை அப்படின்னாலும் திருமந்திரம் தான். தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டால் திருமந்திரம். தமிழர் வேதம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னாலும் திருமந்திரம் தான். சிற்றதிகாரம் அப்படிங்கிறது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா நன்னூல். சின்னூல் அப்படிங்கிறது வந்து நேமிநாதம். சிற்றதிகாரம் அப்படின்னா நன்னூல், சின்னூல் அப்படின்னு குறிக்கக்கூடியது எது எது அப்படின்னா நேமிநாதம். அடுத்து திவாரக நூலை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா சேந்தன் திவாகரம். சேந்தன் திவாகரம். குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா தொன்னூல் விளக்கம். குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா தொன்னூல் விளக்கம். பனிரெண்டாம் திருமுறை எது அப்படின்னா பெரிய புராணம். பனிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம். திருத்தொண்டர் மாக்கதை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய புராணம். திருத்தொண்டர் மாக்கதை அப்படின்னு சொல்லியது எது அப்படின்னா பெரிய புராணம். எட்டாம் திருமுறை அப்படிங்கிறது திருவாசகம். சைவ வேதம் அப்படிங்கிறது எது அப்படின்னா திருவாசகம். ராசா கோவை அப்படிங்கிறது திருக்கோவை. அதை வந்து இன்னொரு பேர் சொல்லுதாங்க ஆரணம் அப்படின்னு சொல்லுதாங்க. எது? திருக்கோவையை. திராவிட வேதம் அப்படிங்கிறது திருவாய்மொழி. இதை நல்லா பார்த்துக்கிடுங்க. திராவிட வேதம் அப்படிங்கிறது திருவாய்மொழி. தமிழ் உபநிடதம் அப்படிங்கிறது தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. தமிழ் உபநிடதம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்கலாம். தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. இது புக்கில் அப்படியே இருக்குது. அடுத்து முதல் உலா அப்படிங்கிறது எது அப்படின்னா திருக்கைலாய ஞான உலா. திருக்கைலாய ஞான உலா. ஆதி உலா அப்படிங்கிறது எதை அழைக்கிறாங்க அப்படின்னா திருக்கைலாய ஞான உலாவை தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தெய்வ உலா அப்படிங்கிறது எது அப்படின்னா திருக்கைலாய ஞான உலா. அப்போ இதெல்லாம் வருது பாருங்க. முதல் உலா, ஆதி உலா, தெய்வ உலா அப்படிங்கிறது திருக்கைலாய ஞான உலாவை தான் அப்படி குறி குறிப்பிடுதாங்க. குட்டி திருவாசகம் அப்படிங்கிறது எது அப்படின்னா திருக்கருவை பதிச்சு பத்து அந்தாதி. திருக்கருவை பதிச்சு பத்து அந்தாதி. போர்க்காவியம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறாங்க அப்படின்னா தகடூர் யாத்திரை. இசைப்பா அப்படின்னா என்னன்னா திருவிசைப்பா. இசைப்பா அப்படிங்கிறது வந்து திருவிசைப்பா. குறவஞ்சி பாட்டு அப்படிங்கிறது திருக்குற்றால குறவஞ்சிக்கு இன்னொரு பேர் வந்து என்ன அப்படின்னா குறவஞ்சி பாட்டு. குரத்தி பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் என்னது திருக்குற்றால குறவஞ்சிக்கு உரிய இன்னொரு பேர். அதே மாதிரி உளத்தி பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எது அப்படின்னா முக்கூடற் பள்ளு. உளத்தி பாட்டு அப்படின்னு சொல்லுது எது அப்படின்னா முக்கூடற் பள்ளு. பாவை பாட்டு அப்படின்னு சொல்லுது திருப்பாவை. ஆண்டாள் பாட்டு அப்படிங்கிறது திருப்பாவை தான். பாவை பாட்டுன்னு சொன்னாலும் ஆண்டாள் பாட்டுன்னு சொன்னாலும் திருப்பாவை தான். அதுக்கப்புறம் பிள்ளை பாட்டு அப்படின்னு சொல்லிக்கிறது வந்து பிள்ளைத்தமிழ். பிள்ளை பாட்டு அப்படின்னு சொல்கிறது பிள்ளைத்தமிழ். முதல் பரணி அப்படிங்கிறது எது அப்படின்னா கலிங்கத்து பரணி. முதல் பரணி எது அப்படிங்கிறது கலிங்கத்து பரணி. முதல் நாவல் அப்படின்னா பிரதாப முதலியார் சரித்திரம். பிரதாப முதலியார் சரித்திரம்.
முதல் நாவல் எது அப்படின்னா பிரதாப முதலியார் சரித்திரம். முதல் சிறுகதை அப்படிங்கிறது மங்கையர்க்கரசியின் காதல். மங்கையர்க்கரசியின் காதல். முதல் அந்தாதி அற்புத திருவந்தாதி. முதல் கலம்பகம் எது அப்படின்னா நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகம் முதல் கலம்பகம். இது இது ஒரு நேரம் திரும்ப பார்த்துருங்க. முதல் நாவல் அப்படின்னா பிரதாப முதலியார் சரித்திரம். முதல் சிறுகதை அப்படிங்கிறது மங்கையர்க்கரசியின் காதல். முதல் அந்தாதி அப்படிங்கிறது அற்புத திருவந்தாதி. முதல் கலம்பகம் அப்படிங்கிறது நந்தி கலம்பகம். ஸோ இதுவரை முக்கியமான ஒரு சில இது தொடரும் பொருளில் அந்த சிறப்பான தொடர்கள், பொன்மொழிகள் மற்றும் அதை கூறியவர்கள் பார்த்தோம். அதே மாதிரி அடைமொழி மற்றும் அதை குறிக்கக்கூடிய நூல் பற்றி பார்த்துருக்கோம். ஸோ இதில் ரெண்டு பேரும் மெசேஜ் அனுப்பிடுங்க. அம்மு ஹலோ சார் கொடுத்துருங்க. ஹலோ குட்டி பாய் அப்படிங்கிறங்க ஹலோன்னு அனுப்பிடுங்க. ஹலோ, நீங்கள் எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லாமா? ஸோ இந்த புக்கு எதுலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்ம அந்த கணியன் அவங்களுடைய எக்ஸாம், போலீஸ் எக்ஸாமுக்கு இருக்கு இருக்கக்கூடிய புக்கில் பொது தமிழ் அப்படிங்கக்கூடிய அந்த பகுதியில் இருந்தால் இந்த போர்ஷன் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.